Hi friends, இன்றைக்கி என்னுடைய பார்த்தீங்கன்னா ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட பிளேயர் ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா நடந்து முடிஞ்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா அதிக விலைக்கு வாங்கப்பட்ட ஒரு பத்து பிளேயர் லிஸ்ட்டை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நேற்று பார்த்தீங்கன்னா ஐபிஎல் ஆக்ஷன் நடந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா எல்லா அணியும் தங்களுக்கு தேவையான பிளேயர்ஸை பார்த்தீங்கன்னா வாங்கிக்கிட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அதிக விலை கொடுத்த பிளேயர்ஸை மட்டும்தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த லிஸ்ட்டில் டென்த்தில் இருக்க பிளேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரோமன் பவுல் தான். இவர் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் பிளேயரு. இவரை ராஜஸ்தான் ராயல்ஸ் பார்த்தீங்கன்னா ஏழு கோடியே நாற்பது லட்ச ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க. நைன்த்து பிளேஸில் இருக்க பிளேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஷாருக் கான் தான், தமிழகத்தை சேர்ந்த பிளேயரு. இவரை பார்த்தீங்கன்னா குஜராத் டைட்டன்ஸ் ஏழு கோடியே நாற்பது லட்ச ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஏலத்தில் எடுத்திருக்காங்க. எட்டாவது இடத்துல இருக்க பிளேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா பேட்ஸ்மேனான ரிலி ரூசோ தான் இருக்கார். இவரை பார்த்தீங்கன்னா பஞ்சாப் கிங்ஸ் எட்டு கோடிக்கு பார்த்தீங்கன்னா ஏலத்தில் எடுத்திருக்காங்க. செவன்த் பிளேஸில் இருக்க பிளேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவோட அன்கேப்டு பிளேயரான சமீர் ரிஸ்வியை பார்த்தீங்கன்னா Chennai super kings எட்டு கோடியே நாற்பது லட்ச ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா இந்த ஏலத்தில் எடுத்திருக்காங்க. இவர் பார்த்தீங்கன்னா பேட்ஸ்மேன். ஆறாவது இடத்துல இருக்க பிளேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பென்சர் ஜான்சன் தான். இவர் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவோட ஃபாஸ்ட் பவுலர். இவரை குஜராத் டைட்டன்ஸ் பத்து கோடிக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஏலத்தில் எடுத்திருக்காங்க. அஞ்சாவது இடத்துல இருக்க பிளேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அல்ஜாரி ஜோசப் தான். இவர் வெஸ்ட் இண்டீஸோட பவுலரு. இவர் போன வருஷம் பார்த்தீங்கன்னா குஜராத் டைட்டன்ஸ்காண்டி விளையாண்டார். இந்த வருஷம் ஆர்சிபி பார்த்தீங்கன்னா ஆக்ஷனில் பதினோரு கோடியே ஐம்பது லட்சத்துக்கு ஏலத்தில் எடுத்துட்டாங்க. ஃபோர்த்து பிளேஸில் இருக்கிற பிளேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆல்ரவுண்டரான ஹர்ஷல் பட்டேல் தான். இவர் பார்த்தீங்கன்னா போன வருஷம் ஆர்சிபிக்காண்டி விளையாண்டுருந்தார். ஆனால் இந்த ஆக்ஷனில் பார்த்தீங்கன்னா பஞ்சாப் கிங்ஸ் இவரை பதினோரு கோடியே எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஏலத்தில் எடுத்திருக்காங்க. இவர் ஸ்லோவர் பால் பார்த்தீங்கன்னா வேரியேஷனில் போடுவார். நம்பர் த்ரீல இருக்க பிளேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நியூசிலாந்தோட ஆல்ரவுண்டரான டேரில் மிச்சல் தான். Chennai super kings பதினாலு கோடிக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஏலத்தில் எடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஐபிஎல் விளையாட போகிறாரு. நியூசிலாந்தில் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கப்பில் நல்லா பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணி கொடுத்துருந்தாரு அந்த டீமுக்காக. நம்பர் டூவில் இருக்க பிளேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவோட ஆல்ரவுண்டரான பேட் கமின்ஸ் தான். இவரை பார்த்தீங்கன்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் இருபது கோடியே ஐம்பது லட்சத்துக்கு இந்த ஏலத்தில் எடுத்துட்டாங்க. இந்த வருஷம் ஆஸ்திரேலியாவுக்காக வேர்ல்டு கப் வின் பண்ண கேப்டனும் இவர் தான். நம்பர் ஒன் இடத்துல இருக்க பிளேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவுக்காக வெறித்தனமான பவுலிங் பண்ண மிச்சல் ஸ்டார்க் தான் இருக்கார். இவரை பார்த்தீங்கன்னா கேகேஆர் இருபத்தி நாலு கோடி எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஏலத்தில் வாங்கியிருக்காங்க. இது வரைக்கும் ஐபிஎல் வரலாற்றில் பார்த்தீங்கன்னா அதிக விலைக்கு போன வீரர் இவர் தான். இந்த பத்து பிளேயர்ஸில் எந்த பிளேயர் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஐபிஎல்லில் வேறு லெவலில் விளையாடுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற அப்டேட் வேணால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம், ஃப்ரெண்ட்ஸ்களை ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான் இந்த.